এটা কাটাতক আমরা ും കാര്യങ്ങളും ഒക്കെ തന്നെയാണ് ഭയങ്കര ആപ്പിയാണ്

ਉਹ ਉਹ ਹੁਣ ਆਹਦੇ ਹਨੇ ਹਨਾ ਆ ਆ ਹਾਂ ਦੇ ਅੱਗੇ ਲੰਡਾ ਜੀ ਇਲੀ ਗਾ ਜੀ ਉਹ ਗੰਮ ਨਹੀਂ ਲਾ ਲਾ ਅੱਜ ਅਬ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਰਿਪੋਰਟ ਦਿੰਦੇ ਹਨ ਅੱਜ ਜੇਲ੍ਹ ਤੋਂ ਬਾਹਰ ਦਿੱਤਾ ਹੈ ਅਜੇ ਇੰਦਿਚਾ ਉਹ ਤੱਲਣ ਦਾ ਮਾਤੀ ਹੈ ਅਵਨਡਾ ਨੀਲੇ ਓਟੂ ਕਾਰਡ ਮਾਤੀ ਹੈ ਇਹ ਕਲਕੱਤ ਕਈ ਬਾਗ ਦੇ ਵਿੱਚ 12 13 ਹੁੰਦੇ ਹੁੰਦੇ ਆਉਂਦਾ ਕੋਈ ਦਰ ਹੈ ਅਜੇ ਨਾ ਮਸਤ ਆਉਂਦਾ ਅੰਦੇ ਇੰਨਤਾ ਅਵਰ ਕੋ ਦੋ ਪਰ ਮਾਸਿਕ ਇੱਥੇ ഷാലും ഒരു തോത്തും എല്ലാം എമ്റ്റി ആക്കിയാച്ചോട് അടുത്ത ട്രിപ്പ് തന്നെ எந்த ரூமில் பார்க்கணும் அம்மா அதைக்குள்ளே இது எல்லாமே எடுத்து போட்டு ஹெல்ப் பண்ணிட்டாங்க சித்தி பெட்டெல்லாம் எடுத்துட்டாங்க எங்கள் ஹஸ்பண்டும் பையனும் படுத்துட்டு இருந்தாங்க நல்லா விளையாடி விளையாடி தூங்கிட்டாரு பாப்பா இன்னும் ஆட்டை போட்டுகிட்டு இருக்காங்க எல்லோரும் வந்துட்டுங்களுக்கு அவ்வளோதாங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் ரூம்பு காலி பண்ணி கொடுத்துட்டோம் பேக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாம் கார் டிக்கியில் உள்ள போயிடுச்சு என்னோடய ஹேண்ட்பேக் மட்டும்தான் இருக்குது மற்றபடி பேக்கிங்லாம் ஓவர் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க எங்கள் நாத்தனாரும் வந்துட்டாங்க சின்ன மாமியாரும் வந்துட்டாங்க வழி அனுப்புறதுக்கு இந்த டாயும் கொண்டு போக சொல்லி எங்கள் சின்ன மாமியார் எடுத்து கையில வச்சுட்டாங்க ஆக்சுவலி இது கொண்டு போக வேண்டாம் நான் முடிவு பண்ணேன் ஏன்னா அதை பார்த்தாவே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது பாப்பாவும் பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஆனால் எங்கள் சின்ன மாமியார் கொண்டு போங்க பாப்பா விளையாடுவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனார் விளையாட்டு காட்டுறாங்க பாப்பா வந்துட்டு இந்த மஞ்சாடி சாங்ஸ் இருக்கொல்லி அதை போட்டு விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க ஃபைனலாக அந்த டாய்ஸை நாங்கள் கொண்டு வந்துவிட்டோம் எங்களை பயன்படுத்துகிற அந்த இது எங்கள் மாமியார் சொன்னதுனால கொண்டு வந்துவிட்டேன் பட் நாங்கள் அதை யூஸ் பண்ணவே அது ஒரு ஒரு மாதம் போட்டு வச்சுருக்கேன் நைட்டில் பார்த்தா பயந்துடலாம் அந்த மாதிரி இருக்குது எல்லோரும் இருக்காங்க கடைசி நிமிஷம் வந்து எல்லோரும் சிரித்து பேசி ஜாலியாக அட்டடிக்கிறாங்க மச்சனை வந்துட்டு தம்பி தூங்குறாங்களா அதுக்கு பா பாதுகாப்பாக இருக்காரு എങ്ങേ മുത്താര വൈഫങ്ങള് വന്നൂട്ടാങ്ങേ എങ്ങേ മാമിയാരങ്ങേ இருக்காங்க മോണ മാമിയാരോ ഇങ്ങേ라 இருக்காங்க അവള് നടന്ന് നടങ്ങുമ്പോൾ സൈഡിൽ കടത്ത വീഴാതിരിക്ക ഇത് ആരും പേടിക്കുമെന്നാ വെക്കോ അരെ അവള് നടക്കാനൊന്നും പോവൊന്ന വാബോ ഞാൻ നിങ്ങളെ ഞാൻ വണ്ടി ഓടിച്ചാ ഞാൻ പോയി അവിടെ ഇരിക്കിടോ இதெல்லாம் ரொம்பவே ஸ்பெஷலான மூமெண்ட் குடும்பமே வழி அனுப்புகிறாங்க இதெல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் இருக்குமே யோசிச்சு பாருங்க நம்ம ஒருத்தவங்க வந்து கிளம்புன்னு சொன்னால் இப்போ குடும்பமே வந்து வழி அனுப்புறது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க நல்லா இருக்குல்ல அதே போல் வீட்டில் சின்னதாக ஒரு கொரியர் பண்ணால் கூட வந்து கொடுப்பாங்க காலையிலே ஃபோன் பண்ணிடுவாங்க எனக்கு என்ன இருக்குது டிஃபன் அப்படின்வாங்க குழந்தைங்களுக்காக ஸோ ஜாயின் ஃபேமிலியோட பெரிய ப்ளஸ்டர்ஸ் இது தான் சொல்லுவேன் நான் அந்த பாருங்க தாண்டி தூங்கிட்டாங்க மச்சனை வச்சுட்டு இருப்பார் சரி சரி பையன்தான் தூங்கிட்டாங்க காலையில எழுந்து பார்த்தா தான் தெரியும் அவர் எல்லாரையுமே மிஸ் பண்ணுவார் அவருக்கு சென்னை போகிறேன்னு கூட அவருக்கு தெரியாது பட் எல்லாரையும் அடிட்டி பண்ணிட்டார் அவர் அவர் நினச்சா தான் கஷ்டமாக இருக்கு காலையில் எழுதா யாரும் இருக்க மாட்டாங்க அவருக்கு ஹஸ்பண்ட் ஃபீலிங்ஸும் இறங்குறாங்க ஹஸ்பண்ட் தான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க கார் எடுக்கிறாங்கனால அந்த பின்னாடி வரும் மூணு மாமியா இங்கே எங்கே வராங்கல்ல அங்கே பாருங்கள் இன்னொரு மாமியார் நிற்கிறாங்க ஸோ அவங்க கிட்ட நாங்கள் பயசிக்கோம் எல்லாருக்கும் ஒரு பிரியா விடை கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் எங்கள் பூரம் ஃபெஸ்டிவல் நடக்குதுங்க தான் அதுதான் எங்கள் மச்சனும் பையன் ஹஸ்பண்ட் மூணு பேரும் முன்னாடி இருக்காங்க காலையில் டைம் சூரியன் உதயமாயிட்டாரு ஹஸ்பண்ட் தான் வண்டி ஓட்டிகிட்டே இருந்தாங்க அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே இப்போது வந்தோம் ஏன்னா பசங்க இருக்காங்க இல்லையா அப்போ நாங்கள் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு இருந்தே யாருமே வந்துட்டு சரியாக தூங்கலைன்னு நினைக்கிறேன் எல்லோரும் ஃபோன் மேலே ஃபோன் எங்கள் மச்சனை எனக்கு எனக்கு மாற்றி மாற்றி அடிச்சுட்டு இருந்தாங்க என்னோடய பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே தூங்கிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட் அதுக்கேற்ற மாதிரி பெட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க முன்னாடி என் மச்சனன்னும் தூங்குறாங்க நான் மட்டும்தான் முடிச்சுட்டு இருக்கேன் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு பேச்சு துணைக்கு வண்டி ஓட்டுற ஆளுக்கு ஒரு பேச்சு துணை வேணும் இல்லைங்களா அதனால் நான் பேச்சு துணைக்க இருக்கேன் கொஞ்ச நேரம் எங்கள் மச்சனை கொஞ்ச நேரம் நான் பாவம் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு ஒரு அரை அவர் அப்படி தான் தூங்கியிருப்பாங்க மற்றபடி அவர் தூங்கவே இல்லை எதுக்கு நடுவில் இருந்து எங்கள் மாமியாருங்கெல்லாம் கால் பண்ணிவிட்டு அப்புறம் பசங்க தான் மெசேஜ் எல்லாம் போட்டுட்டு எத்தியோ எத்தியோ எவ்வளோ எத்தி அந்த மாதிரிலாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க எந்த இடெல்லாம் போய் அப்படின்னு சொல்லிவிட்டு மெசேஜ் மேலே மெசேஜ் கால்ஸ் வேறு இங்கே வருகிற மழை செம்மையாக இருந்துச்சு என் ஹஸ்பண்ட் பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க ட்ரைவ் பண்ணும்போது இயற்கையை ரசிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க சம்டைம்ஸ் நாங்கள் காரில் ஏறி உட்காந்துச்சாவே ஒரு பத்து நிமிஷத்தில் நான் தூங்கிடுவேன் அதனால சொல்லுவாங்க இயற்கை எங்கேயாவது நீ ரசிக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே பாருங்கள் மலைலாம் இது வந்துட்டு இந்த விக்ரமாண்டியா அந்த இது ஒரு ஊர் சொல்லுவாங்க இல்லையா அந்த ஊர் தான் கட்சிக்கொடிலாம் இருக்க பாருங்கள் இப்போதான் ஆக்டர் விஜய் வந்துட்டு போனாங்களாம் ஸோ அதனால் நிறைய கட்சிக்கொடிலாம் இருக்குது கோவிலெல்லாம் வர இருக்குது பாருங்கள் கோவிலு என் ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக ட்ரைவ் பண்ணாங்க ஆனால் ஒரு சென்னைக்கிட்ட வந்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா டிராஃபிக் அதில் போய் மாட்டிக்கிட்டோம் நாங்கள் இங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓட்டுனாங்க ஏன்னா வண்டிங்க இல்லைங்க காலையில் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள் ரோடு இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த மேல்மார்க்கு சொல்லுவாங்களே அங்கே காலையிலேயே டிராஃபிக் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வண்டலூர் அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருந்துச்சு அதோட தாம்பரம் அந்த சைடெல்லாம் அப்படியே ஒரு வழியாக உருட்டி போயிட்டோம் நாங்கள் பத்திரம் ஆயிடுச்சு நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பணும் எட்டு எட்டரைக்கு கிளம்பணும் கேரளாவிலேருந்து இருந்து காலையில் பத்தரை மணிக்கு ரீச் ஆகிடும் இதுக்கு நடுவில் நாங்கள் வந்துட்டு ஹோட்டல் ஏறிவிட்டோம் முடியாது குழந்தைங்க இருக்காங்க இல்லையா ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு ஹோட்டலில் போயிட்டு கொஞ்சம் இட்லி தோசை எல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் வீட்டுக்கு காலையில் டிஃபன் முடிச்சுட்டு எங்கள் மாமியார் சொன்னாங்க முதல்ல டிஃபனை முடிச்சுட்டு வீட்டுக்கு போங்க ஒரு வழியாக சென்னை வீட்டுக்கு வந்தாச்சு இப்போ தான் கார்லேருந்து இறங்குறாங்க நான் முன்னாடி இறங்கிட்டேன் பால் வாங்குறதுக்கு ஒன் மந்த் கழித்து சென்னை வீட்டுக்கு போவாரோம் வீடெல்லாம் செம்மை டஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதுன்னு போதுன்னு ஆகிடுச்சு இந்த க்ளீனிங் ப்ராசஸ் வரும்போது மட்டும்தான் ஏன்டா ஊருக்கு போகிறோம்னு தோணும் மற்றபடி ஓகே தான் சென்னை வந்தாச்சு நாங்கள்